ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கரூரில் எம்பி ஜோதிமணி ஆதரவற்ற இல்லத்தில் உணவு வழங்கினார். கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் வெள்ளியணை ராகவேந்திரா இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. கரூர் எம்பி ஜோதிமணி கலந்து கொண்டு இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுடன் தரையில் அமர்ந்து உணவு உட்கொண்டார். தொடர்ந்து அங்குள்ள குழந்தைகளின் நிலை குறித்து கேட்டறிந்தார். கரூர் மாநகர் தலைவர் வெங்கடேஸ்வரன் மற்றும் வடக்கு நகர செயலாளர் ஸ்டீபன் பாபு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
யாருமா? ராகுல் காந்தி அண்ணாக்கு பர்த்டே. யாருக்கு பர்த்டே? அச்சம் என்பது இல்லையே, அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே.
முன்னிட்டு இன்று உணவு வழங்குபவர்கள் செல்வி எஸ் ஜோதிமணி எம்பி அவர்கள் மற்றும் கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி.
அவ்வளவுதான்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. இது யார் பாட்டு? யார் பாட்டு? Very good. யார் பாட்டு? பாரதியார் பாட்டு.